பிரதமர் narendramodi யின் அழைப்பை ஏற்று இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வரும் எட்டாம் தேதி இந்தியா வருகிறார். இரண்டு நாட்கள் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அவர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்து தொலைநோக்கு செயல் திட்டத்தின் அடிப்படையில் வர்த்தகம் மற்றும் முதலீடு, தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம், பாதுகாப்பு, பருவநிலை மாற்றம் மற்றும் எரிசக்தி, சுகாதாரம், கல்வி, மக்களிடையிலான உறவுகள் உள்ளிட்ட துறைகளில் முன்முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு நாட்டு பிரதமர்களும் இந்தியா இங்கிலாந்து விரிவான பொருளாதாரம் மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் குறித்து தொழில் அதிபர்களுடன் கலந்துரையாடுவார்கள் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்களையும் இங்கிலாந்து பிரதமர் சந்திக்க உள்ளார். இங்கிலாந்தின் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அவரது முதல் இந்திய பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தலைமையில் தேர்தல் ஆணையக்குழு தனது பணிகளை தொடங்கியது. இரண்டு நாள் பயணமாக பீகார் சென்றுள்ள இந்த குழு அம்மாநிலத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை ஆய்வு செய்து வருகிறது. இந்த குழுவில் தேர்தல் ஆணையர்கள் சுக்பீர் சிங் சந்து, விவேக் ஜோஷி ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். பீகார் தலைநகர் பாட்னாவில் நேற்று தேர்தல் ஆணையர் குழு பல்வேறு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் முக்கிய ஆலோசனை நடத்தியது. அப்போது தேர்தலை அமைதியாக நடத்துவது குறித்து அவர்களது கருத்துக்களை குழு கேட்டறிந்தது. இதனைத் தொடர்ந்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் காவல் உயரதிகாரிகள் ஆகியோருடனும் இந்த குழு முக்கிய ஆலோசனை நடத்தியது. இந்த ஆலோசனையின் போது மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு நிலை உள்ளிட்ட அம்சங்கள் ஆராயப்பட்டன. இன்றும் தேர்தல் ஆணையக்குழு பாட்னாவில் ஆலோசனை நடத்த இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏழு வயது முதல் பதினைந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் பயோமெட்ரிக் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான கட்டணத்தை இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ரத்து செய்துள்ளது. இந்த கட்டண ரத்து நடவடிக்கை இம்மாதம் முதல் தேதியிலிருந்து ஏற்கனவே நடைமுறைக்கு வந்துள்ளது என்றும் ஓராண்டு காலத்திற்கு இது செயல்பாட்டில் இருக்கும் என்றும் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த முடிவு நாடு முழுவதும் உள்ள சுமார் ஆறு கோடி குழந்தைகளுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் பதிவு செய்ய பெயர், புகைப்படம், பிறந்த தேதி, பாலினம், முகவரி ஆகிய விவரங்கள் இருந்தால் மட்டும் போதும். அவர்களுக்கு கைவிரல் ரேகைகள், கண்விழி ஸ்கேன் ஆகியவை செய்யப்படுவதில்லை. சேலம் மாநகரில் உள்ள மூக்கனேரி மற்றும் போடிநாயக்கன்பட்டி ஏரி பகுதிகளை சுற்றுலா தலங்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் உள்ள மூக்கனேரி ஏரி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலும் போடிநாயக்கன்பட்டி ஏரி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பிலும் புனரமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளை அமைச்சர் ராஜேந்திரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சேலம் மாநகரின் மையப்பகுதியில் உள்ள இரண்டு ஏரிகளுக்கான புனரமைப்பு பணிகள் இந்த மாத இறுதிக்குள் முடிவடைந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று தெரிவித்தார்.
காசாவிலிருந்து ஒரு பகுதி படைகளை விலக்கிக் கொள்ள இஸ்ரேல் சம்மதித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடன் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக ட்ரம்ப் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் கூறியுள்ளார். இஸ்ரேலின் முடிவு ஹமாஸ் அமைப்பிடம் தெரிவிக்கப்படும் என்றும் அந்த அமைப்பு முடிவு தெரிவித்தவுடன் போர் நிறுத்தம் உடனடியாக செயல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் மேற்கொண்ட முயற்சிக்கு முதற்கட்ட ஆதரவு கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் பிணை கைதிகள் விடுதலை, போர் நிறுத்த அமலாக்கம் ஆகியவை பற்றிய நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு விடுத்துள்ள அறிக்கையில் வரும் நாட்கள் பிணை கைதிகள் விடுதலை செய்யப்படுவதை எதிர்பார்க்கலாம் என்று கூறியுள்ளார். பேச்சுவார்த்தை மற்றும் இராணுவ அழுத்தத்தின் மூலம் ஹமாஸ் ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். உலக பாரா தடகள போட்டியில் மேலும் மூன்று பதக்கங்களை வென்று இந்தியா பதினெட்டு பதக்கங்களுடன் வரலாற்று சாதனை படைத்துள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி இன்றுடன் நிறைவடைகிறது. இந்நிலையில் நேற்றைய நிலவரப்படி இந்திய வீரர்கள் ஆறு தங்கம், ஏழு வெள்ளி மற்றும் ஐந்து வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். அதன்படி இந்தியா வென்ற மொத்த பதக்கங்களின் எண்ணிக்கை பதினெட்டாக உயர்ந்துள்ளது. மகளிர் எஃப் பிப்டி ஒன் பிரிவில் ஏக்தா பியான் வெள்ளி பதக்கமும், ஆண்கள் எஃப் பிப்டி செவன் பிரிவில் சோமன் ராணா வெள்ளி பதக்கமும், ஆண்கள் உயரம் தாண்டுதல் டி சிக்ஸ்டி போர் பிரிவில் பிரவீன்குமார் வெண்கல பதக்கமும் வென்றுள்ளனர். முன்னதாக ஜப்பான் நாட்டின் கோபே நகரில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விளையாட்டில் இந்தியா பதினேழு பதக்கங்களை பெற்றிருந்ததுதான் அதிகபட்ச பதக்கங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பனிரெண்டாவது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் நூற்று நான்கு நாடுகளிலிருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் நூற்று எண்பத்தி ஆறு பிரிவுகளில் பங்கேற்றனர். இந்திய அணியிலிருந்து மட்டும் ஐம்பத்து நான்கு ஆண்கள் மற்றும் பத்தொன்பது பெண்கள் என எழுபத்து மூன்று பேர் கலந்து கொண்டனர்.